அப்படியெல்லாம் அது அவங்கவுங்களோட ப்ரைவசிங்க. அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் லைஃப் இருக்குல்ல. ஸோ அவர் அதை பண்ணிட்டு இருக்காரு. நிறைய நியூஸஸும் வருது, அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் லவ் பண்றாரு, அதனால ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்டடாக போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்களோட ப்ரைவசி தான்.
விடாமுயற்சி வந்து ஒரு சண்டை படமாக இருக்குது. அதே மாதிரி அவர் லவ் படமாக ஒரு படம் நடிச்சு பார்க்கட்டும். அதில் கொஞ்சம் சண்டை இருந்தாலும் பரவாயில்ல. சண்டை படமே போட்டால் அது ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும்.
ப்ரோ, இது என்ன ஒரு கேங்ஸ்டர் மூவியாக கூட இருக்கலாம், சொல்ல இருக்கலாம் ப்ரோ. ஏன்னா அதில் வந்து அர்ஜுன் தாஸ் கூட இருக்கிறான்னு சொல்லி வந்திருக்குது. வில்லனாக கூட நடிச்சிருக்கலாம், சொல்ல முடியாது நம்மளால். எவ்வளோ ட்விஸ்ட் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எப்படி வேணால் கதை மாறலாம், நம்ம வந்து கணிக்க முடியாது.
இல்லை, கார் பேஸோட தனிப்பட்ட முறையில் வந்து சினிமா ஃபீல்டுக்கு டெக்னிக்கல்ஸ் பின்னாடி இருக்கும்ல மறைமுகமாக, அதை வந்து நிறையா செஞ்சிட்ருக்காரு. அது வந்து வெளிப்படையாக அவர் சொல்கிறது இல்லை, நிறையா விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு.
அதனாலயா கூட இருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் அதனாலயா கூட அடுத்த ஃபீல்டுக்கு இது மாறுறாரோ அப்படியே கூட இருக்கலாம்.
ஒரு ஆவரேஜாக இருக்குது. Because முன்னாடி அஜித் படம் பார்த்ததுக்கப்புறம் அது செம்ம பியர்டு, அந்த ஸ்டைலு வேறு லெவலில் இருக்குது. இந்த மூவிலேருந்து ஒரு ஜென்ரலாக ஒரு அஜித் எப்படி இருக்கும், ஒரு நார்மல் பர்சன் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கு அவங்க.
படம் வேறு மாதிரி வரும். தலைக்கான கம்பேக் அது. ரொம்ப நாள் கழிச்சு வெறித்தனமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். படம் வெறித்தனமாக இருக்கும். ஒரு டைலாக் கூட இல்லை, ஃபுல்லாக டைலாக்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. ட்ரைலருக்கு வெயிட்டிங் ப்ரோ கண்டிப்பாக.
ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு அஜித்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பார்த்ததும் நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆக்சுவலி அந்த டீசரில் பிலீவ் இன் your self, உன்னை நம்பு அப்படின்னு ஒரு கோட் இருந்துச்சு. ஸோ நல்ல கான்செப்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன ஜானர்ல இருக்கும்னு நினைக்கிறீங்க படம்? ஐ மீன் டீசரை பார்த்து
ஆக்சுவலாக அது ஆக்ஷன் ஃபிலிம்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த அளவுக்கு ஆக்ஷன் ஃபிலிம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அஜித்காக பார்க்கலாம். நல்ல ஒரு கான்செப்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐ மீன் அந்த சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரோட் சீன்ஸ்லாம் அதிகமாக காமிச்சிருந்தாங்க. Road, car,
fighting scenes, அது ஆக்ஷன் கூட எப்படின்னா ஃபுல்லாகவே கன் ஷாட்ஸ் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. மேபி ஒரு நல்ல மெசேஜ் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் அது அவங்கவுங்களோட ப்ரைவசிங்க. அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் லைஃப் இருக்குல்ல. ஸோ அவர் அதை பண்ணிட்டு இருக்காரு. நிறைய நியூஸஸும் வருது, அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் லவ் பண்ணுறாரு, அதனால ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டடாக போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்களோட ப்ரைவசி தான். இப்போ தளபதி சொல்லிட்டாரு நான் லாஸ்ட் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, because of அவர் பொலிட்டிக்கில் வரதுனால கூட இருக்கலாம், அதனால. பட் ஆனால் அஜித் சார் அவரோட ப்ரைவசினால இது
இதுக்கப்புறம் படம் பண்ணுவாருங்களா, இல்ல அவரும் வந்து ஃபீல்ட் அவுட் பண்ணிட்டு அவரோட கார் சம்திங் அவரோட பேஷன் நோக்கி?
அப்படி கிடையாதுங்க. ஃபீல்ட் அவுட்ன்றது எதுவுமே கிடையாதுங்க. அவங்கவுங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பொறுத்து தான். ஸோ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, போதும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா அவர் போகிறது தான். அதனால அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னா நம்ம சொல்லிட முடியாது.
இன்னைக்கு வந்து லைக் ஒரு ஆவரேஜாக இருக்குது. Because முன்னாடி அஜித் படம் பார்த்ததுக்கப்புறம் அது செம்ம பியர்டு, அந்த ஸ்டைலு வேறு லெவலில் இருக்குது. இந்த மூவிலேருந்து ஒரு ஜென்ரலாக ஒரு அஜித் எப்படி இருக்கும், ஒரு நார்மல் பர்சன் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது அவங்க. ஸோ மூவி பற்றி பேசணுன்னா எனக்கு மியூசிக் தான் இருக்குது அதில். ஏன்னா டைலாக்கு என்ன எதுவுமே இல்லை, ஸோ எதுவுமே பெருசாக இல்லை. So if in case if have any dialogues or any movie நான் ஒரு ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஸோ நம்ம சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த டீசர்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு மட்டுமே அதிகமாக காமிச்சிருப்பாங்க. I think கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்கு படம் நான் பார்த்த வரைக்கும் அந்த டீசரு.
ஆமாம் ப்ரோ. ஓகே.
ஸோ உங்க மைண்ட் செட்ல எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ தலை அப்படின்னாலே கார் ரேசிங் சம்திங் அப்படிதான் இருக்கும் மோஸ்ட்லி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த படத்துல அந்த ஏதாச்சும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா, இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் ரேசிங்காக மட்டுமே ரெடி பண்ணதா இருக்குமா?
இது ஒரு ஆக்ஷன் சீக்வல் மட்டும் இருக்கு.
ஓகே
மேபி ஆக்ஷன் சீக்வல்னா கண்டிப்பாக ஒரு பைக் ரேசிங் இல்லைன்னா கார் ரேசிங் கண்டிப்பாக இருக்கும். எல்லா மூவிலோனே அது இருக்கும், அது காமன் தான் அது.
Okay okay.
So might be we can expect that.
ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்துட்டு இருந்தா அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. ஆக்சுவலாக நிறைய கேப் எடுத்துக்கிறாரு.
ஆமாம்,
ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அஜித் ஸ்டைல் ப்ரோ, அதுதான் ஸ்பெஷல். Because fans அப்படிதான் வெயிட் பண்ணுறான்.
ஓகே,
ஸோ அப்படிதான் ஒரு நல்ல மூவி ரொம்ப நாள் லேட் ஆயிடுச்சதுக்கப்புறம் அவர் நல்ல மூவி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான்.
வேணும் அப்படின்னா ஓகே.
நல்லா தான் இருக்குது. ரொம்ப நாள் கழித்து பார்க்கறனால ஒரு சீக்கிரம் அடிக்கடி பார்த்துட்டு 2 வருஷம் ஆச்சா படம் வந்து, எதிர்பார்ப்பாக தான் இருக்குது.
ஆமாம், 2 வருஷம் ஆச்சு.
என்ன எப்படி இருக்குன்னு தெரில. அவரும் ஃபீல்டு விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு, கார் ரேஸ் அது மாதிரி.
ஆமாம்,
பார்ப்போம்.
ஆக்சுவலாக இந்த டீசர்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயம் காமிச்சிருந்தாங்க. பட் அதுலேயே பார்த்தீங்கன்னா சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பேஸ்டே நிறைய அதிகமாக காமிச்சாங்க. ரோடு, காரு. ஸோ இப்போ தலை அப்படின்னாலே இந்த ரேஸ் பைக் அப்படின்ற மாதிரி போகுது.
ஆமாம் ப்ரோ, அதனாலயா கூட இருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் அதனாலயா கூட அடுத்த ஃபீல்டுக்கு இது மாறுறாரோ அப்படியா கூட இருக்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படமாச்சு கொடுத்துருவாரு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி இவ்வளோ டைம் வந்து டிலே பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் ஒரு பேஷன் நோக்கி போகிறாருன்னு நினைக்கலாம். அப்படியா தான் இருக்குது. அதுதான் ரீசனாக இருக்கும். அவ்வளோதான் ப்ரோ.
என்ன ஜானர்ல ப்ரோ எதிர்பார்க்கலாம் படத்தை வந்து இந்த டீசர் பார்த்தது வரைக்கும்?
நான் ஒரு ஆக்ஷனாக நான் எதுவும் தெரியல, ஒரு ஆக்ஷனாக இருக்கும், எப்படி அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனா வந்து எதிர்பார்க்கலாம். இதே கெட்டப்பும் பார்த்தீங்கன்னா பெருசா எதுவுமே இல்லை, வழக்கம் போல தான் அந்த ஒரு கெட்டப்ல தான் இருக்காரு.
ஆமாம், இந்த இந்த கார் ரேஸ் அது மாதிரி எதாவது இருக்குது.
ஸோ ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
இதே நல்லா தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு ஆளா வெயிட் பண்றீங்களா படத்துக்கு?
வெயிட்டெல்லாம் பண்ணல.
ஓகே,
சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆர்வமாக இருக்குது, எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஹாய் ப்ரோ, உங்க பேரு?
ப்ரோ சொல்லுங்க. என் பேர் ஆதவன் ப்ரோ.
ஓகே, விடாமுயற்சி இந்த டீசர் பார்த்தீங்களா ப்ரோ?
ஆ பார்த்தேன் ப்ரோ.
எப்படி இருக்கு?
ப்ரோ நல்லா தான் ப்ரோ இருக்குது.
ஓகே,
இப்போ எல்லாம் கேவலமாக பேசினதுக்கு செருப்பில் எடுத்து அடித்த மாதிரி நல்லா தான் டீசர் வந்திருக்குது ப்ரோ.
நல்லா தான் இருக்கு. ஆக்சுவலாக அந்த டீசர்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ஸ் மட்டுமே காமிச்சிருப்பாங்க அதிகமாக.
எப்படி?
ஸோ என்ன பேஸ்ல இருக்கும்னு நினைக்கிறீங்க படம்?
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இது என்ன ஒரு கேங்ஸ்டர் மூவியாக கூட இருக்கலாம், சொல்ல இருக்கலாம் ப்ரோ.
கேங்ஸ்டர் மூவியா கூட இருக்கலாம்.
ஏன்னா அதில் வந்து அர்ஜுன் தாஸ் கூட இருக்கிறான்னு சொல்லி வந்திருக்குது. வில்லனாக கூட நடிச்சிருக்கலாம், சொல்ல முடியாது நம்மளால். எவ்வளோ ட்விஸ்ட் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எப்படி வேணால் கதை மாறலாம், நம்ம வந்து கணிக்க முடியாது ப்ரோ.
இப்போ தலன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், full and full racing car based அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க.
வந்து ஆ
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் சீக்வன்ஸ் எதனாச்சும் இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சிருக்கலாமா படத்துல?
இல்லை ப்ரோ, அப்படி இருக்காது. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து தலை வந்து ரேஸ்லேயே வந்து இதாக இருக்காரு, உள்ளே போயிருக்காரு. அதனால டக்குன்னுலாம் வந்து தலை வந்து அதுக்குள்ளே அவ்வளோக்கா இது பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா வந்து வலிமையிலே பார்த்தீங்கன்னா பைக் ஸ்டண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவர் இதாகி தான் பண்ணார். அதனால் எடுத்தோடனே பண்ணியிருக்க மாட்டார். கார் ரேஸே அதெல்லாம் வந்து சும்மாலாம் பண்ண மாட்டார். ஏன்னா ஒரு கார் ரேஸில் தான் வந்து அவர் வந்து ரொம்ப ஃபஸ்ட் இதிலே பண்ணியிருப்பார். அதனால் எடுத்தோடனே பண்ண மாட்டார் ப்ரோ.
ஓகே, ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகருக்குலாம் அது
ப்ரோ அவர் வயசு அப்படின்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ. அவர் இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து அவர் படம் பண்ணுறதே பெரிய விஷயம் ப்ரோ.
ஏன் அப்படி இருக்கும்போது அவர் படம் பண்ணுறதே வந்து நம்மளுக்கு பெரிய விஷயந்தான். சொல்கிற மாதிரி தான், அவர் வந்து சும்மா கையசைச்சாலே போதும், வந்து இது பண்ணுற மாதிரில இதே போதும் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
அப்ப இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்களா?
வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம். நல்லா இருக்கும் ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்கும்.
இல்லை, இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ரொம்ப வந்து ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தோல்வியிலிருந்து வெற்றியை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு யாரோட ஒரு ஆதரவும் இல்லாமல் வந்து பெரிய லெவலில் வந்திருக்காரு, பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவர் எந்த ஒரு விளம்பரம் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காரு. இதே வந்து அவருக்கு ஒரு பெரிய விடாமுயற்சியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இல்லை, கார் பேஸோட தனிப்பட்ட முறையில் வந்து சினிமா ஃபீல்டுக்கு டெக்னிக்கல்ஸ்னு பின்னாடி இருக்கும்ல மறைமுகமாக, அதை வந்து நிறையா செஞ்சிட்ருக்காரு. அது வந்து வெளிப்படையாக அவர் சொல்கிறது இல்லை, நிறையா விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. விஜய் மாதிரி வந்து ஓப்பனாக எதுவும் சொல்கிறது இல்லை, மறைமுகமாக நிறையா சொல்கிறாரு, செஞ்சிட்ருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கார் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் வந்து ஏகப்பட்ட வந்து இன்னமும் வந்து நிறையா செஞ்சிட்ருக்காரு.
இப்போ தலப்படம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வருஷத்துக்கு ஒன்னாச்சு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேப் எடுக்கிறாரு. இந்த கேப்புக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் மற்ற இதில் வந்து கான்செப்ட் கொடுக்குறாரு. இப்போ இந்த துப்பாக்கி ட்ரைனிங் அந்த இது, அப்புறம் வந்து இப்போ பழையபடி வந்து காருக்கு வந்து இப்போ முக்கியத்துவம் கொடுத்து அதில் போயிட்டார்.
படம் வேற மாதிரி வரும். தலைக்கான கம்பேக் அது. ரொம்ப நாள் கழிச்சு வெறித்தனமாக இருக்கு நான் நினைக்கிறேன் படம். வெறித்தனமாக இருக்கும். ஒரு டைலாக் கூட இல்லை, ஃபுல்லாக டைலாக் எல்லாம் முடிச்சிருக்காங்க. ட்ரைலருக்கு வெயிட்டிங் ப்ரோ கண்டிப்பாக.
இந்த டீசர்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சீனு, கார் சீன் அதிகமாக காமிச்சிருக்காங்க. இப்போ தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த ரேசிங் சம்திங் அந்த மாதிரி தான் நிறைய போகும். இந்த படத்துல அந்த மாதிரி ஏதாச்சும் பெருசா எதிர்பார்க்கலாமா?
ஆல்ரெடி பார்த்தா நம்ம கிளிப்ஸ் நிறைய பார்த்தோம். ஆக்சிடென்ட்
ஆல்ரெடி வண்டிக்கு உண்டு, அது மாதிரி நிறைய
மாதிரி இப்போ அது இல்லாமல் ஒரு ரேசிங்காக இறங்கிட்டாரு. கண்டிப்பாக சம்பவம் இருக்கு படத்தில், கண்டிப்பாக சம்பவம் இருக்கு.
ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் கொடுத்துருவாரு. ஆனா இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. 2 years 3 years something அந்த மாதிரி போகுது.
பல தரிசனம் பார்க்கணும்னா அப்படிதான் ப்ரோ வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் அதில் ஒரு எக்ஸ்பெக்ட் ரீ-ரிலீஸ்
வருஷத்துக்கு 2 படம் வந்து என்ன எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கல்ல.
வரட்டும் கம்பேக்.
அதனால வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன ஜானர்ல இருந்தா உங்களுக்கு எல்லாம் சாட்டிஸ்ஃபைட் நினைக்கிறீங்க?
எந்த ஜானரா இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ.
ஆக்ஷன் ஃபிலிமா இருக்கணுமா இல்ல லவ் சம்திங் அந்த மாதிரி கமர்ஷியல் அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்?
எதுவாக இருந்தாலும் ப்ரோ தலை தரிசனம் கச்சா போதும்.
லாஸ்டா என்ன படம் ப்ரோ பாத்தீங்க?
கடைசியாக பில்லா ரீ ரிலீஸ் தான் போய் பார்த்தேன். ரீ ரிலீஸ் போய் பார்த்தேன். கடைசியாக அதான் வைபிள் இருந்தது.
கங்குவா எப்படி ப்ரோ கங்குவா?
ஏய் ப்ரோ கேன்சல் பண்ணீங்க போயிட்டு எதுக்கு வயிற்றுல கொட்டிக்காத ப்ரோ, வேஸ்ட் ப்ரோ. எதுக்கு உள்ள போனேன்னு தெரியாம போயிட்டு
நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே ப்ரோ.
தெரியல ப்ரோ, என்னால உட்கார முடியல ப்ரோ. நல்லா இருந்திருக்கும். அந்த சூர்யா கோவா அந்த இதெல்லாம் கட்டாம வெறிய ஃபிளாஷ்பேக் அந்த கதை மட்டும் வச்சிருந்தா கூட உட்காந்துருக்க முடியும். தேவையில்லாம லிங்க் பண்ணி சேஞ்ச் திங்ஸ் பண்ணி
விடாமுயற்சியுமே கங்குவா அளவுக்கு இருந்துச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுவீங்க?
ப்ரோ வாழை கழுவு ப்ரோ வாயில போட்டு
எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம வருது.
ஓகே,
எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா?
அவ்வளோ ஹைப் ஏத்தாம வருது, ஹைப் ஏத்தாம
ஹைப் இல்லையா? நீ யாரு? நீ இன்ஸ்டா யூஸ் பண்ற இல்லையா? போ, ஹைப் இல்லையா? விடாமுயற்சிக்கு எவ்வளோ நாள் வெற்றி, எவ்வளோ நாள் தவம், நீ வந்து என்னன்னா வீடு ஹைப் இல்லைன்ற
போடாம வருதுன்னு சொல்றேன்.
போ நீ
அவன் கங்குவாக்கு எத்தனானுங்க சீன் அது மாதிரி இல்லாம வருது.
தலைக்கு என்னைக்கு அவர் இது இது பண்ணியிருக்காரு? தலை ஸ்க்ரீன்ல வந்தாலே போதும்.
தலை ஸ்க்ரீன்ல வந்தாலே போதும்.
ஸ்க்ரீன்ல வந்தாலே போதும்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க படம்.
வைப்பு தான் ப்ரோ.
ஓகே.
பொங்கல் நம்ம பொங்கல் தான், தலை பொங்கல் தான்.
ஓகே.
விடாமுயற்சி வந்து ஒரு சண்டை படமாக இருக்குது. அதே மாதிரி அவர் லவ் படமாக ஒரு படம் நடிச்சு பார்க்கட்டும். அதில் கொஞ்சம் சண்டை இருந்தாலும் பரவாயில்ல. சண்டை படமே போட்டால் அது ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். ஆனால் லவ் முதல்ல லவ் சின்ன வயசுல எப்படி நடிச்சார் அது மாதிரி ஒரு படம் நடிக்கலாம். ஏருக்கு டை அடித்தா நல்லாயிருக்கும்.
யாருக்கு வந்து டை அடிச்சா நல்லா இருக்கும். ஆனா அவர் வந்து நேச்சுரலா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி
அப்படிலாம் நம்ம மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடிச்சா அந்த படம் ஓடும். ஒல்லி ஆகி திருப்பி ஒல்லி அவர் உடம்பு ஏற்றார் ஒல்லி, அது மாதிரி யாராலையும் முடியாது. ஆனால் நல்லா ரிஸ்க் எடுத்துப்பாரு, நல்லா நடிக்கிறார்.
நல்லா நடிக்கிறார். அவர் நடிச்ச படத்துல உங்களுக்கு எந்த படம் தான் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கா தீனா, வில்லன், சிட்டிசன், ரெட்டு.
ரெட்டு. இந்த படம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
இப்ப டீசர் பாத்துருப்பீங்க. அந்த படத்துல அந்த டீசர்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் ரோட்டே அதிகமா காமிச்சிருப்பாங்க. ஒரு ரேஸ் படம் மாதிரி ஒரு ஜானர்ல காமிச்சிருப்பாங்க. அது எப்படி வந்தா அது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க படம் ரிலீஸ் ஆச்சுன்னா?
படம் ரிலீஸ் ஆகி ஒரு பக்கம் நல்லாயிருக்கும். ஆனால் லவ் ஸ்டோரி எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு வந்து லவ் ஸ்டோரி நடிச்சா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அப்பனா அவர் இன்னும் கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி டைலாக் அடிச்சிட்டு வந்தாதான் அதுக்கு நேச்சுரல் நடிப்பேன் தான் சொல்றாரு.
ஒல்லியாகி அவர் அப்படி நடிச்சா ரொம்ப நாள் ஓடாது. ஒல்லியாகி இந்த மாதிரி நடிச்சு பார்க்கட்டும். அப்போ எப்படி படம் ஓடுதுன்னு பார்க்கலாம்ல. அது
ஒரு டீசர் நல்லா இருக்கா?